Hi friends, TNPSC Group 4 42 days பிளானில் இன்றைக்கி நம்ம டே 4 தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே உங்களோட டெஸ்ட் 3 மார்க் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, டே 4ஓட போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா water resources, rivers in India, நீர் வளங்கள், இந்திய ஆறுகள். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பொது தமிழில் 6ஆம் கிளாஸில் இயல் 4. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இதை சார்ந்த வீடியோ லிங்க் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். இது போக ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான எல்லா ஸ்டடி மெட்டீரியல், அதுக்கான பிடிஎஃப், சமச்சீர் மெட்டீரியல் தமிழ் இங்கிலீஷில் ரெண்டுலுமே வந்து இருக்கும். அதை பார்த்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து டெய்லி டாஸ்கில் 4 விதமான டாஸ்க் வந்து ஆட் ஆகிருக்கும். அதை ஃபுல்லாக வந்து ரிப்பீட்டடாக அட்டன் பண்ணிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் பிரேக் கிடைக்க, ஒரு ட்ராவல் பண்ணிட்டுருக்கீங்க, ஸோ நீங்கள் வந்து அந்த டயத்தில் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க, ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கேப் கிடைக்கும், 10 நிமிஷம் கேப் கிடைக்கும், உங்களோட பிரேக் டைமாக இருக்கலாம், லஞ்ச் டைமாக இருக்கலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் கேப் கிடைச்சா கூட ஏதோ ஒரு டெய்லி டாஸ்க் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன இது வந்து ஒரு 10 கொஸ்டினாக நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து போக போக பார்த்தோம் அப்படின்னா இதோட ரிசல்ட் வந்து பெருசாக இருக்கும். காம்பவுண்டிங் எஃபெக்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ வந்து தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் கேப்பு இல்லை 3 நிமிஷம் கேப் கிடச்சாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு 3 நிமிஷம் ஆகும் அப்படின்னா டக்குன்னு வந்து ஃபோன் எடுத்துருங்க. ஸோ ஃபோன் எடுத்து அந்த டெய்லி டாஸ்க் வந்து அட்டன் பண்ண வந்து ஆரம்பிச்சிருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.